Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி அவல் அடை தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்க்கோ இல்லை டின்னருக்கோ ரெண்டுத்துக்கும் எடுத்துக்கலாம். நல்ல ஹெல்த்தியானது. சிகப்பு அவல் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அளவில் பார்த்தா ஒரு நூறுலேருந்து அது நூற்றம்பது கிராம் இருக்கும். நீங்கள் அந்த கப் அளவே மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. அது நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி அந்த அவல் வந்து மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் மூடி வச்சிடலாம். ரொம்பவும் தண்ணி வேண்டாம், அந்த அவல் மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதும். அப்படி ரொம்ப எக்ஸஸாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் மட்டும் வடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி இதுக்கு இதுக்கு மேலே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ நல்ல ஊறின அவலை நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ அதில் இருக்க தண்ணியே போதும். இதுவே நீங்கள் உங்கள் எக்ஸஸாக இருந்தால் கொஞ்சம் வடிச்சிட்டு திருப்பி தேவைன்னா சேர்த்துக்காங்க. இப்போ எனக்கு அதுவே கரெக்டாக இருந்தது. அதோட ரவை அரை கப்பும் பச்சரிசி மாவும் அரை கப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த கப்பில் அவல் எடுக்கிறீங்களோ அதில் கால் கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன், ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப பொடியாக பல்லு பல்லாக சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு கேரட், கொத்தமல்லி இலை, இது எல்லாமே தேவைக்கு சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு கொடுத்துட்டு அதோட ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையில்லை, ஏன்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணி தயிர் எல்லாமே சேர்த்து நமக்கு இந்த பதம் கரெக்டாக வந்துடும். பாருங்க, தேய்க்காமல் நல்லா அமுத்தி விடுங்க. இந்த மாதிரி விட்டுட்டு நெய்யோ இல்லை நல்ல நெய்யோ சேர்த்து ஸ்டவ்வை இறக்கி விட்டு மீடியமில் வச்சுட்டு பொறுமையாக வேக விட்டு மெதுவாக திருப்பி கொடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு செவந்தவொடனே எடுத்துருங்க. நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thank you.